மானத்தோடும் வீரத்தோடும் வாழக்கூடிய பழைய கருவாச்சி கிராமத்தின் மக்களே, எத்தனையோ தலைவர் மக்கள் இந்த ஊரில் உங்களிடம் பேசியிருப்பார்கள், வாக்கு சேகரித்திருப்பார்கள். அண்ணன் சீமான் முதல் முறையாக இந்த பகுதிக்கு வந்திருக்கிறார். உங்களிடம் ஒரே ஒரு கேள்விதான். பல நூறு ஆண்டுகளாக அடிமைப்பட்டு கிடந்த ஒரு தேசிய இனத்தின் விடுதலைக்காக ஒரு மாபெரும் அரசியல் படையை கட்டி வாக்குக்கு காசு கொடுக்காமல், சாதி மதம் பேசாமல், சத்தியத்தையும் லட்சியத்தையும் முன்னிறுத்தி ஒரு கட்சி தமிழகத்தில் இருக்கிறது என்றால் அது Naam Tamilar கட்சி மட்டும்தான். நீங்கள் 2000 ரூபாய் பணத்தை வாங்கி வாக்களிக்கிறீங்க. அந்த பணத்தை வாங்கி என்ன செய்ய போறீங்க? மாடி வீடு கட்டுவீங்க, 50 பவுன் போட்டு புள்ள கல்யாணத்தை நடத்துவீங்க, ஒரு 5 பவுன் போட்டு பேத்தி சடங்கு செய்வீங்க. இதெல்லாம் இந்த 2000 ரூபாய் பண்ணிட முடியுமா? முடியாது இல்லையா? இந்த நிலை மாற வேண்டும் என்றால் தொண்டையில கிச்சு கிச்சு. இந்த நிலை மாற வேண்டும் என்றால் உங்களுக்கு இருக்கிற ஒரே வாய்ப்பு Naam Tamilar தான். இங்க நிற்கக்கூடிய அருமை தங்கை அபிநயா அவர்கள் எங்கள் தலைவர் பிரபாகரின் வாரிசாகவும், பிரபாகரன் வேணாண்டா இனக்காவலன், எங்கள் ஐயா சியான் ஐயா வீரப்பனார் வனக்காவலன், வனக்காவலன் வீரப்பன் வாரிசாகத்தான் எங்கள் தங்கை இங்கே இருக்கிறார். என் அன்பான மக்களே, ஒரே ஒரு முறை நீங்கள் ரெட்டலை சூரியன், ரெட்டலை சூரியன், ஒரே ஒரு முறை நீங்கள் நாம் தமிழருக்கு மைக் சின்னத்தில் வாக்களித்து பாருங்கள். ஒரு முறை இந்த மாற்றத்தை நீங்க காணலாம். 1000 குழுக்கள் மக்களில் அட்டை ரத்தத்தை உரியது போல, அட்டை உரியது போல வட்டிகளில் குழுக்கள் மூழ்கி கிடக்கும் இந்த தமிழ் சமூகத்தை மீட்டெடுக்க வேண்டும் என்றால் Naam Tamilar கட்சி அரியணை ஏற வேண்டும். அதுதான் கடைசி வாய்ப்பு, the last trump card. இங்க நிறைய பிள்ளைகள் இருக்கிறீங்க. உங்களுக்கு ஒண்ணு தெரியுமா? உலகத்திலே படிக்கிற பள்ளிக்கூட மாணவனுக்கு வகுப்பறைக்கு, தேர்வு தாளுக்கு, பேனாவுக்கு, பென்சிலுக்கு, சார்பனுக்கு வரி போட்ட ஒரு ஈன பைய நாடு இந்த நாடு. அந்த வரியை கொண்டு வந்தவன் பிஜேபி. அந்த பிஜேபி அந்த மண்ணில் யார் சுமந்துகிட்டு வாரா? பேனாவுக்கு 18 விழுக்காடு ஜிஎஸ்டி, பென்சிலுக்கு 12 விழுக்காடு, சார்பனருக்கு 12 விழுக்காடு. தேர்வு எழுதுறோம்ல, தேர்வு பரீட்சை பேப்பரை கல்லூரி மாணவர்கள் இங்க இருந்தா உங்க பெற்றோர்ட்ட சொல்லு, பெற்றோர்ட்ட சொல்லு, கல்லூரி மாணவ மாணவிகள் உங்கள் பெற்றோர்ட்ட சொல்லுங்க. எதிர்கால இந்தியாவை தீர்மானிப்பது வகுப்பறை என்கிறார்கள். அந்த வகுப்பறைக்கு இந்த நாய்கள் வரி போட்டு இருக்கிறாங்க. அவன் தான் பிஜேபி. அவனை யார் இந்த மண்ணில தூக்கிட்டு வர்றா? அவனை யார் இந்த மண்ணில சுமந்துக்கிட்டு வர்றா? ஒரு முறை சிந்திச்சு பாருங்க. வரி எதுக்கெல்லாம் நீ போடுவ?
ஒரு தேர்வுத்தாள் ஒரு மாணவன் கிட்டத்தட்ட 10 பேப்பர் 15 பேப்பர் எழுதுவான். 1000 ரூபாய்க்கு தேர்வுத்தாள் எழுதுனா யூனிவர்சிட்டிக்கு 18 விழுக்காடு 180 ரூபாய் வரி. உலகத்துல எந்த நாட்டுல அப்படி வரி கிடையாது. நீ யாருக்கு வாக்களிக்க போற? அந்த வரி போட்ட பிஜேபி எதிர்க்க வக்கில்லாத திராணியற்ற ஆண்மையற்ற இந்த ஸ்டாலின் ஒரு புறம். ரொம்ப ஒத்த நம்பிக்கை தான் அவனுக்கு. காசு கொடுத்த வாக்க வாங்கலாம். அறியாமையில் இருக்கக்கூடிய தமிழ் சமூகத்தை அடிமைப்படுத்தி காசை கொடுத்தா எல்லாம் தருவாங்கிற நம்பிக்கை. 50 ஆண்டு காலம் இந்த திராவிடம் திருட்டு நாய்கள் இந்த மண்ணில் அதைத்தான் விதைத்திருக்கிறார்கள். வேதனையா இருக்கு. கண்ணு தெரியாதவங்க எழுதக்கூடிய பிரெய்லி பேப்பருக்கு டாக்ஸ் ஜிஎஸ்டி, அதை போட்டது பிஜேபி, ஆதரிச்ச திமுக. கால் நடமாட முடியாத மாற்றுத்திறனாளி பயன்படுத்துகிற சக்கர நாற்காலிக்கு 24 விழுக்காடு ஜிஎஸ்டி வரி போட்டது பிஜேபி, அதை ஆதரித்தது திமுக. காது கேட்காங்க பயன்படுத்திய செவிட்டு மிஷினுக்கு வரி 24 விழுக்காடு ஜிஎஸ்டி போட்டது பிஜேபி, ஆதரித்தது திமுக. நீங்க யாரை இந்த மண்ணில் சுமக்க போறீர்கள்? யாருக்கு நீங்கள் வாக்களிக்க போறீர்கள்? ஒரே ஒரு முறை சிந்தியுங்கள். அப்பதான் அந்த நிலை மாறும். எத்தனை ஆண்டு காலம் எங்கள்கிட்ட சாதி பேசுவ? பறையர் நிப்பாட்டினா படையாச்சி வாக்களிக்க மாட்டாரு, படையாச்சி நிப்பாட்டினா பறையர் வாக்களிக்க மாட்டார். என்ன நிலை? இந்த நிலையை அடிச்சு ஒழிக்காம இந்த மண்ணில தமிழ் தேசிய இனத்துக்கு விடுதலை இல்ல. இந்த இனத்தை ஓர்மப்படுத்தாம இந்த இனத்துக்கான விடுதலை சாத்தியம் இல்ல. அதை உருவாக்கணும். அதுக்குதான் Naam Tamilar கட்சி. இன்றல்ல இன்றல்ல ஒரு நாள் இந்த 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 அரசியல் தத்துவம் வெல்லும். அதை நோக்கி தான் நாங்கெல்லாம் பயணிக்கிறோம். சொந்த காசு போட்டு நிக்கிறோம். எளிய பிள்ளைகள் கிட்டத்தட்ட 34 மந்திரி, 159 சட்டமன்ற உறுப்பினர், 74 மாவட்ட செயலாளர், இவ்வளோ பேரு கூடி எங்கள் வனக்காவலன் வீரப்பனாரோட வாரிசா இருக்கிற அபிநயாவை எதுக்க கூட்டம் கூட்டம் வந்து நிக்கிறான். ஒரு பொம்பளை பிள்ளை நிக்கிற அத்தனை ஆண் வேட்பாளர், நிக்கிற அத்தனை பேரும் ஆண் வேட்பாளர். ஒத்த பொம்பளை பிள்ளை பிரபாகரோட புள்ள பெண் புள்ளிடாவ நீ மோதிப்பார், சட்டமன்றத்துக்கு அவளை ஏத்திப்பார். நீனு கலங்கம் சட்டமன்றம் ஆதரும். அதுக்கு ஒரு வாய்ப்பு தாங்க. பழைய கருவாச்சி கிராமத்தின் மக்களே, நீங்கள் யாராக வேணாலும் இருந்து விட்டு போங்கள். உங்கள் வாழ்க்கையில் ஒரே ஒரு முறை மான தமிழச்சிக்கு நாங்கள் வாக்களித்தோம் என்ற பெருமிதத்தோட மைக் சின்னத்தில் என் தங்கை அபிநயிக்க வாக்களிங்கள் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். Naam Tamilar.